எல்லோருக்கும் வணக்கம். அகோபிலம் ஸ்ரீ நரசிம்ம ஆலயத்தை பற்றி இந்த காணொளியில் பார்ப்போம். சகல பாவங்களையும் சாப தோஷங்களையும் நிவர்த்தி செய்யும் ஆலயம் இது. இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் தொண்ணூற்றி ஏழாவது திவ்ய தேசம். ஆந்திர மாநிலத்தில் இரண்டு திவ்ய தேசங்கள் இருக்கிறது. ஒன்று திருப்பதி, இன்னொன்று அகோபிலம். அகோபிலம் என்ற இந்த திவ்ய தேசம் ஆந்திர மாநிலத்தில் கர்னூல் மாவட்டத்தில் இருக்கிறது. அகோ என்றால் சிங்கம் என்ற அர்த்தம். பிலம் என்றால் குகை என்ற அர்த்தம். கிழக்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கருப்பு மலையில் உள்ள அகோபிலத்தில் ஒன்பது நவகிரகங்களின் அம்சமாக ஒன்பது நரசிம்ம மூர்த்தியாக சேவை சாதிக்கிறார் பெருமாள். இது நரசிம்ம அவதாரம் நிகழ்ந்த தலமாக கருதப்படுகிறது. இங்கு பிரகலாதனுக்கு காட்சி கொடுத்ததால் மூலவர் பிரகலாத வரதன் என்று அழைக்கப்படுகிறார். மலை கோவிலில் பிரகலாதனுக்காக நரசிம்மர் வெளிப்பட்ட உக்ரஸ்தம்பம், அதாவது தூண் இருக்கிறது. திருமாலின் ஸ்ரீ நரசிம்ம அவதாரத்தை தரிசிக்க விரும்புவதாக கருடன் கேட்டார். பகவான் அகோபிலத்தில் ஒன்பது நரசிம்ம வடிவங்களில் கருடருக்கு காட்சி கொடுத்தார். கருட பகவான் அந்த நரசிம்ம மூர்த்திகளை பூஜித்து வழிபட்டதாக ஸ்தல புராணம் கூறுகிறது. அகோபிலம் என்னும் திவ்ய தேசத்தில் ஸ்ரீ நரசிம்மர் அகோபலம் என்று சிறப்பித்து சொல்லும் வகையில் சேவை சாதிக்கிறார். அகோபலம் என்றால் என்ன? அதை இப்பொழுது பார்ப்போம். ஹிரண்யனை சம்ஹாரம் செய்தபோது நரசிம்மரை பணிந்து நின்ற தேவர்கள் எல்லோரும் அகோபலம் அகோபலம் என்று சொல்லி வணங்கினார்கள். அகோபிலம் என்றால் சிங்கக்குகை என்று அர்த்தம். அகோபலம் என்றால் ஆச்சரியம் மிக்க பலம் கொண்டவர் என்று பொருள். இந்த கோவிலில் இரண்டு தலங்களாக அமைந்துள்ளது. கீழ் அகோபிலத்தில் பிரகலாதர் வரதர் ஆலயமும் மேல் அகோபிலத்தில் அகோர நரசிம்மர் ஆலயமும் இருக்கிறது. மலையடிவாரம் கீழ் அகோபிலம் என்று அழைக்கப்படுகிறது. கீழ் அடிவாரத்தில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் சுமார் மூவாயிரம் அடி உயரத்தில் உள்ள மலைப்பகுதி மேல் அகோபிலம் என்று அழைக்கப்படுகிறது. மற்ற நவ நரசிம்மர் ஆலயங்கள் சுற்றிலும் பல்வேறு இடங்களில் அமைந்துள்ளது. நரசிம்மர் அவதாரம் எடுத்த தூணும் நரசிம்மர் தூணிலிருந்து வெளிப்பட்ட இடமும் இங்குதான் இருக்கிறது. மலையடிவார கோவிலின் முன்பு எண்பத்தி ஐந்து அடி உயரமுள்ள ஒரே கல்லால் ஆன தூண் ஒன்று உள்ளது. இதை ஜெயஸ்தம்பம், அதாவது வெற்றி தூண் என்று அழைக்கிறார்கள். இந்த தூணை பூமிக்கடியில் முப்பது அடி தோன்றி நிலைநிறுத்தி உள்ளார்கள் என்பது மிகவும் ஆச்சரியமான விஷயம். இந்த தூணின் முன்பு நாம் மனமுருகி வேண்டினால் அந்த காரியங்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை.
ஸ்ரீ ராமபிரான் சீதா பிராட்டியை தேடி வந்தபோது இந்த தூணின் முன்பு வழிபாடு செய்ததாகவும், வழிபாடு செய்தவுடன் சீதா பிராட்டி கிடைத்து விட்டதை போன்ற உணர்வு ஸ்ரீராமருக்கு ஏற்பட்டதாகவும் புராணங்கள் கூறுகிறது. இந்த புகழ்பெற்ற அகோபிலம் தலம் அமைந்துள்ள மலைப்பகுதி ஆதிசேஷன் போன்ற தோற்றத்தில் அமைந்திருக்கிறது. இந்த மலைத்தொடரின் ஒரு பக்கம் திருமலை இருக்கிறது, இன்னொரு பக்கம் ஸ்ரீ சைலம் இருக்கிறது. கருடர் வழிபட்ட ஒன்பது ஸ்ரீ நரசிம்ம மூர்த்திகளும் சுயம்பு வடிவங்களே. சுயம்பு என்றால் தானாக தோன்றியது என்று அர்த்தம். அந்த ஒன்பது நரசிம்ம மூர்த்திகளை பார்ப்போம். அகோபில நரசிம்மர் குரு உக்கிரமூர்த்தியான இவர் மலை மீது எழுந்தருளியுள்ளார். புராதன பெருமாள் இவரே. அடுத்து பார்கவ நரசிம்மர். இவர் சூரியனை குறிக்கிறது. மலையடிவாரத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறார். ராமரால் வழிபட்டவர். அதனால் பார்கவன் என்னும் ஸ்ரீ ராமபிரானின் திருப்பெயர்களுள் ஒன்று. யோகானந்த நரசிம்மர். இவர் சனியை குறிக்கிறது. மலை மீது தென்கிழக்கு திசையில் நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறார். உக்கிரமாக அவதரித்த நரசிம்மர் இங்கே யோக நிலையில் இருக்கிறார். பிரகலாதனுக்கு யோகம் கற்பித்த மூர்த்தி இவரே. நான்காவது நரசிம்மர் சத்ரவத நரசிம்மர் கேதுவை குறிக்கிறது. கீழ் அகோபிலத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறார். குடைவடிவில் அமைந்துள்ள கோவிலில் பத்ம பீடத்தில் அமர்ந்த வண்ணம் காட்சி தருகிறார். அரிய வகை கருங்கல்லாலான திருவடிவம். ஐந்தாவது நரசிம்மர் குரோத அல்லது வராக நரசிம்மர் ராகுவை குறிக்கிறது. பாபநாசினி நதிக்கரையின் கிழக்கில் லக்ஷ்மி நரசிம்மரும் வராக நரசிம்மரும் இருக்கிறார்கள். இரட்டை நரசிம்மர் தலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இடத்திலிருந்து பார்த்தால் வேதகிரி கருடாத்ரிக்கு இடையே பள்ளத்தாக்கு தெரியும். வராக குண்டத்திலிருந்து பாபநாசினி நதி ஓடி வருவதை பார்க்கலாம். ஆறாவது நரசிம்மர் கராஞ்ச அல்லது சாரங்க நரசிம்மர் சந்திரனை குறிக்கிறது. மேல் அகோபிலத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறார். கராஞ்ச மரத்தடியில் கோவில் கொண்டு கையில் சாரங்க வில் ஏந்தியிருப்பதால் இந்த பெயர் ஏற்பட்டது. மாலோல நரசிம்மர் சுக்கிரனை குறிக்கிறது. மா என்றால் லக்ஷ்மி, லோலன் என்றால் பிரியமுடையவன். ஸ்ரீ நரசிம்மரின் உக்கிரத்தை லக்ஷ்மி தணித்தபடியால் லக்ஷ்மி பிரியரான பெருமாள் பிராட்டியை மடியில் அமர்த்தியபடி லக்ஷ்மி நரசிம்மராக காட்சி கொடுக்கிறார். இது அகோபிலத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது.
பாவன நரசிம்மர் புதனை குறிக்கிறது. பவனி நதிக்கரையில் கோவில் கொண்டதால் இந்த பெயர் ஏற்பட்டது. இது அகோபிலத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இந்த தலத்தில் வருடாந்திர உற்சவம் மிக சிறப்பாக நடக்கும். ஒன்பதாவது நரசிம்மர் ஜுவாலா நரசிம்மர் செவ்வாயை குறிக்கிறது. மேருமலையில் இருக்கிறார். இரண்யனை வதைத்தவர் இவரே. வதைத்த இடமும் இதுவே. இந்த நரசிம்மரை தரிசிக்க மிக குறுகிய வழியில் செல்ல வேண்டும். எட்டு கைகளுடனும் நான்கு கைகளுடனும் இரண்டு நரசிம்மர் திருவடிவங்களாக இருக்கிறார். மலையின் மேலும் கீழுமாக மொத்தம் ஒன்பது நரசிம்மர் கோவில்கள் இருக்கிறது. அதனால் இந்த கோவிலை நவ நரசிம்ம க்ஷேத்திரம் என்று அழைப்பார்கள். இந்த ஒன்பது கோவிலையும் தரிசித்தால் நவ கிரகங்களை ஒன்றாக தரிசித்த பலன் கிடைக்கும். காலை முதலே கோவிலில் இருந்தால் மட்டுமே மாலைக்குள் ஒன்பது நரசிம்மர்களையும் ஒரே நாளில் தரிசிக்க முடியும். நாமும் முடிந்தால் அகோபிலம் சென்று ஸ்ரீ நரசிம்ம மூர்த்தியை வணங்கி வழிபடலாம். அப்படி போக முடியாதவர்கள் இருந்த இடத்திலேயே இருந்து ஒன்பது விதமான நரசிம்ம மூர்த்திகளை வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
தேவதா காரிய சித்தியர்த்தம் சபாஸ்தம்ப சமுத்பவம் ஸ்ரீநரசிம்ஹம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே.